என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
மிகுந்த ஒரு நல் வாழ்க்கையாக இவரிடம் அமைய வேண்டும் என அன்போடு வாழ்த்திக் கொண்டு விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள். ஜனாதிபதிக்கு சீனாவில் உற்சாக வரவேற்பு. அமைதி மற்றும் நல்லிணக்கத்துக்கான பொறுப்பை ஏற்பதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பன விரிவான செய்திகள். உலக செழிப்பின் காரண கர்த்தாவான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையான தைத்திருநாளை உலக தமிழர்கள் இன்று கொண்டாடுகின்றனர். தமிழர் பண்டிகையான தைத்திருநாளின் சிறப்பு தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
தைத்திருநாள்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஆன்றோர் வாக்கிற்கேற்ப பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தைத்திருநாள் இன்று மலர்ந்தது. இயற்கையினை தெய்வமாக போற்றும் பெருமைமிகு வாழ்வியலை உலகிற்கு எடுத்து யம்பும் நன்றி அறிதலின் பண்டிகையான தைத்திருநாள் இன்றாகும். உழவர் திருநாளான பொங்கல் பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றான் வள்ளுவன். பல தொழில்கள் செய்து வந்தாலும் ஏறால் உழுது பயிர் விளைவிக்கும் உழவு தொழிலை சார்ந்தே உலகத்தார் வாழ வேண்டி இருக்கின்றது என்று பொருள். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விதமாக தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்றனர். உழுவார் உலகத்தாருக்கு ஆணியெனும் தெய்வ புலவரின் வாக்கிற்கிணங்க கண் கண்ட கடவுளான சூரியனுக்கும் தனது இரத்தத்தினை வியர்வையாக நிலத்தில் சிந்தி போராடி படிகளுக்கும் உழவர்களுக்கும் விவசாயிகளின் உயிருக்கு நிகரான ஆனிரைகளுக்கும் நன்றி செலுத்தும் உன்னத திருநாளாக தைப்பொங்கல் மிளர்கின்றது. உழவர்கள் மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு மனித பிறவையும் சூரியனுக்கு நன்றி கூறும் நாளாக இன்றைய நாள் போற்றப்படுகின்றது. பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்துள்ள பொங்கல் பண்டிகை இன்று உலக தமிழர்களின் உணர்வோடு கலந்து ஒரு பண்டிகையாக மாறியுள்ளது.
தைத்திருநாளை முன்னிட்டு நாட்டில் உள்ள இந்து ஆலயங்களில் இன்று காலை முதல் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நாட்டில் உருவாகியுள்ள புதிய உத்வேகத்துடன் இலங்கையர்களாகிய நம் அனைவருக்கும் அழகான வாழ்க்கை என்ற நம்பிக்கையை நம் இதயங்களில் சுமந்து புத்தாண்டில் புதிய உற்சாகத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். அதற்காக சுற்றுச்சூழல் முன்னேற்றத்துக்கு உகந்த முன்னுரிமை அளிக்கும் ஒரு புதிய கலாசார நெறிமுறை இருப்பை உருவாக்குவதன் மூலம் நிலையான அமைதி, நல்லிணக்கம் என்பனவற்றை ஏற்படுத்துவதற்கு தேவையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் தலைமை பொறுப்பு மற்றும் பொறுப்புக்கூறலை ஏற்பதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். நாட்டுக்கும் மக்களுக்கும் பல நல்ல விடயங்களை நிறைவேற்ற உறுதி பூண்டு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாம் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின் வாங்காத துணிச்சலுடனும் அசைக்க முடியாத உறுதியுடனும் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நாட்டு மக்களின் முகங்களில் நீடித்த புன்னகையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டே இந்த செயற்பாட்டில் புதிய அணுகுமுறைகளுடன் ஒற்றுமையுடனும் பங்கேற்புடனும் ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். சுபமான ஆரம்பத்துக்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என தாம் பிரார்த்திப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதனிடையே இயற்கையை போற்றி அதற்கு நன்றி செலுத்தும் இத்தகையதொரு அற்புதமான பண்டிகையை கொண்டாடுவது மீண்டும் ஒரு முறை கலாசார ரீதியில் செழிப்பான பிரஜைகளை உருவாக்குவதற்கு அடிப்படையாக அமையும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தனது பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஒருவரை ஒருவர் மதித்தல் மற்றும் மற்றவர்களின் மதம், கலாசாரம், உரிமைகளை மதிக்கும் விசேட மனித பண்புகள் மற்றும் நல்லிணக்கத்தின் பூரணமடைந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு இந்த தைப்பொங்கல் தினத்தில் மீண்டும் ஒரு முறை உறுதி கொள்வோம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தைத்திருநாளை முன்னிட்டு மத்திய மாகாணத்தின் நுவரெலியா மாவட்டத்தில் இந்து கலாசார பேரவையின் ஏற்பாட்டில் நுவரெலியா ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் போடப்பட்ட கோலம்.
மலர்ந்துள்ள தைத்திருநாளை இன்முகத்துடன் கொண்டாடி இலங்கை முழுவதும் வளம் வர வட்டவள தேயிலையுடன் இணைந்திடுவோம்.
தைப்பொங்கலை முன்னிட்டு ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டத்தின் மலையக இந்திய நுண்கலை பீட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் ஏற்பாட்டில் பண்டாரவளை நுண்கலை பீடத்தில் போடப்பட்ட கோலம்.
மலர்ந்துள்ள தைத்திருநாளை இன்முகத்துடன் கொண்டாடி இலங்கை முழுவதும் வளம் வர வட்டவள தேயிலையுடன் இணைந்திடுவோம்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் வட்டவள தேயிலை இணைந்து முன்னெடுக்கும் பொங்கல் கோல போட்டி. உங்கள் வீட்டின் வண்ண கோலத்தை உலகறிய செய்ய அரிய வாய்ப்பு. எதிர்வரும் பதினான்காம் திகதி பொங்கல் தினத்தன்று உங்கள் வீட்டின் அழகிய கோலத்தை நிழற்படம் எடுத்து சைபர் எழுநூற்று எழுபத்தேழு ஆறாயிரம் நாற்பது எனும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக எமக்கு அனுப்பி வையுங்கள். தெரிவு செய்யப்படும் மூன்று வெற்றியாளர்களுக்கு வட்டவள தேயிலையினால் தலா பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசிலும் பெருமதிமிக்க பரிசு பொதிகளும் வழங்கப்படும்.
செய்திகள் தொடர்கின்றன. சீனாவிற்கு நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு நேரப்படி இன்று காலை பத்து இருபத்தி ஐந்துக்கு பீஜிங் நகரை சென்றடைந்தார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். சீனாவுக்கு சென்ற ஜனாதிபதியை பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தில் சீன பிரதி வெளிவிவகார அமைச்சர் வரவேற்றார்.
இதன்போது சீன ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதி வரவேற்கப்பட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதியை நாளைய தினம் சந்திக்க உள்ளதுடன் இதன்போது சில புரிந்துணர்வு உடன்படிக்கைகளிலும் கைச்சாத்திட உள்ளார். அதன் பின்னர் சீன பிரதமர் உள்ளிட்ட ராஜதந்திரிகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாட திட்டமிட்டுள்ளார். தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட சில துறைசார் கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இன்று ஆரம்பமான ஜனாதிபதியின் விஜயம் எதிர்வரும் பதினேழாம் தேதி நிறைவடைய உள்ளது. சீன இலங்கை பொருளாதார வர்த்தக முதலீட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு இதனூடாக வாய்ப்பு கிடைக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வருடத்தில் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முதலாவது அரச தலைவரின் விஜயமாகவும் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகின்றது.
மின் கட்டண திருத்தம் தொடர்பில் ஐநூறுக்கும் அதிகமான பொதுமக்களின் கருத்துக்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி பொதுமக்களின் கருத்துக்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் குறிப்பிட்டார். இதற்காக எழுபதுக்கும் அதிகமானோர் நேரத்தை முன்பதிவு செய்திருந்தனர். கடந்த பத்தாம் திகதியுடன் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட்டது. மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு உவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரெலியா மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, தென் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் காற்று மற்றும் கடல் சீற்றம் தொடர்பிலும் எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கொழும்பு முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு மீனவர்கள் மற்றும் கடல்சார் செயற்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நாட்டின் ஐந்து மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
நாங்கள் எங்களுடைய இலட்சியம் என்ன என்பதிலே தெளிவாக இருந்தால், எங்களுடைய இலக்கு என்ன என்பதிலே தெளிவாக இருந்தால், இங்கிருந்து எங்கே போக வேண்டும் என்பதிலே தெளிவாக இருந்தால், எந்த சக்தியும் சதியும் எங்களை திசை திருப்ப முடியாது. தலைவர்கள் தடம் மாறலாம், கட்சிகள் தடுமாறலாம், சுயநல கிருமிகள் குறுக்கே நிற்கலாம், எங்களிலே சிலர் விலை போயிருக்கலாம், விலை போய்க் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழினம் ஒரு பொழுதும் தடுமாற மாட்டாது, தடுமாற முடியாது. தலைவர்கள் என்பவர்கள் வழிகாட்ட வழிகாட்ட வேண்டும்.
இப்போது பதவியேற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் செய்ய விரும்புவதாக சொல்லுகிற அரசியலமைப்பு சீர்திருத்த செயற்பாட்டிலும் நாங்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற விதமான ஒரு அரசியலமைப்பு மாற்றம் வருமா என்பது தொடர்பான தெளிவான நிலைமை இல்லை. பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆதரித்து நிற்கிற ஒரு அரசியல் அமைப்பு தான் இறுதி வடிவம் பெறும். ஆகவே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை சரியாக சிங்கள தரப்பினர் புரிந்து கொண்டு இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பில் இருந்து விடுபட்டு சமஷ்டி பண்புகளை கொண்டதான ஒரு அரசியல் அமைப்பை இலங்கையிலே உருவாக்கி செயற்படுத்துவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தி நிற்காத வரைக்கும் எங்களுடைய நாட்டிலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்கிற விதத்திலான ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்குவது சாத்தியமில்லை.
நாட்டின் நாலா திசைகளுக்கும் சென்று மக்களின் துயரறியும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் எட்டாவது அத்தியாயத்தின் ஆறாம் நாள் இன்றாகும். இன்றும் எமது குழுவினர் நான்கு மாவட்டங்களுக்கு சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து வருகின்றனர்.
மக்களை நேரடியாக சந்தித்து தகவல்களை திரட்டி கிராமங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை அடையாளம் காணும் நோக்கில் முல்லைத்தீவு, கேகாலை, புலனறுவை, ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கு கம்மெத்த குழுவினர் இன்றும் செல்கின்றனர். பேராதனை பல்கலைக்கழகம் இம்முறையும் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளது. முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வன்னிவிளாங்குளம் பிரிவு பாலைப்பாணி கிராமத்திற்கு எமது குழுவினர் இன்று சென்றுள்ளனர். ஐம்பத்தி மூன்று குடும்பங்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருவதுடன் பிரதான பிரச்சினையாக சீரற்ற வீதி, காட்டு யானை அச்சுறுத்தல் என்பன காணப்படுகின்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் மீன்பிடி கிராமமான வெளிப்பட்டன்வில பகுதிக்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர். வெளிப்பட்டன்வில மீன்பிடி துறைமுகம் சீரற்ற நிலைமையில் காணப்படுவதனால் அதனை சுற்றியுள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் எதிர்கொள்கின்ற முக்கிய பிரச்சினையாக அது காணப்படுகின்றது. பொலனறுவை மாவட்டத்திற்கும் சென்றுள்ள எமது மற்றொரு குழுவினர் பிசோபுர தம்கம்வெவ கிராமத்திற்கும் சென்றிருந்தனர். தொடர்ச்சியான காட்டு யானைகளின் அச்சுறுத்தலினால் இங்குள்ள மக்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர். எமது மற்றொரு குழுவினர் கேகாலை மாவட்டத்தில் உள்ள மக்களின் குறைகளை கேட்டறிந்து வருகின்றனர். அந்த வகையில் அரநாயக்க, அம்பலங்கந்த, பொல்வத்த பகுதிக்கும் இன்று காலை எமது குழுவினர் சென்றிருந்தனர். மாவுவாவின் கிளை நதியான போடாவுவாவை கடப்பதில் இந்த மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். முப்பது வருடங்களாக பாலத்தை அமைத்து தருமாறு பொறுப்பு வாய்ந்த தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்தும் பிரச்சினை இன்னமும் தீர்க்கப்படவில்லை.
News First. மக்களுடன்.
அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக கிரீன்லாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார்.
Ønsket om selvstændighed.
டென்மார்க்கின் தலைநகரில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க தனது அரசாங்கம் தயாராக இருப்பதாக கிரீன்லாந்து பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபதாம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க உள்ளதாக அறிவித்திருந்தார். குறித்த விடயத்திற்கு கிரீன்லாந்து, டென்மார்க் ஆகிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. கிரீன்லாந்து பாராளுமன்றம் மூலம் நிர்வகிக்கப்பட்டாலும் அது டென்மார்க் ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிவே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.